ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? என்னோட சேனல் கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆகுது நான் வீடியோ போட்டு. இப்போ லாஸ்ட் இயராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுட் சேலஞ்ச் மாதிரி நானே ஒரு 3 வீடியோ போட்டேன். அதுக்கும் வந்து நல்ல வியூஸ் கொடுத்துருக்கீங்க, நல்லா பார்த்துருக்கீங்க. ஆனால் இப்போ வந்து என்னோட சேனலில் வீடியோ போடாமலேயே 2284 Subscriber இருக்கிறீங்க. ஸோ முதல்ல நான் உங்கள் எல்லாருக்குமே வந்து நான் thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா வீடியோ போடாமலேயே இத்தனை Subscriber இருக்கிறீங்க. ஸோ இதுக்கப்புறம் நான் வந்து கண்டினியூவாக வீடியோ போடுற பிளானில் இருக்கேன். இன்னிலேருந்து நான் வீடியோ போட போகிறேன். ஸோ இந்த சப்போர்ட் வந்து கண்டினியூவாக எனக்கு இந்த சேனலில் வந்து நீங்கள் கொடுக்கணும். இன்றைக்கி வந்து எந்த ஒரு கண்டென்ட்டும் இல்லை, அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். ஸோ அம்மா வீட்டில் இருக்கிற பூச்செடிங்களை தான் நான் வந்து வீடியோ எடுத்து போட போகிறேன், உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வீடியோன்றதுனால நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னாலும் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? என் பொண்ணு வீடியோ போட போகிறாங்க, ஃபுல் சப்போர்ட் கொடுங்க. வாங்க எல்லாம் வீடியோ பார்க்க, இது பூச்செடி பார்க்கலாம் வாங்க.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து வில்லேஜ் சைடில் கோழிக்கொண்டை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது இதோட பூ வந்து கோழிக்கொண்டை மாதிரியே இருக்குது அப்படின்றதுக்காகவே ஏதோ போய் பேர் வச்சுருக்காங்க. இதோட மொட்டு பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. அதாவது செம்பருத்தியில் டைப். அது செம்பருத்தி வந்து பார்த்திங்கன்னா ஒத்த அடுக்கில் இருக்கும். ஆனால் இது பாருங்கள் அப்படியே ஃபுல்லாக இருக்குது. அப்படியே இதழ் ஃபுல்லாக இருக்கிறதுனால அது வந்து ஒத்த அடுக்கில் இருக்கும். இது இந்த மாதிரி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றே ஒன்று என் தம்பி வச்சது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா டிசம்பரில் இந்த கலர் டிசம்பர். இது யாருமே அறுக்கறதில்ல, அப்படியே பூ பூத்து அப்படியே கீழே விழுந்துட்டே தான் இருக்கும். அது அழகுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே விட்டுறது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இது பேர் தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், இந்த பூவோட பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா தான் வச்சாங்க, அழகாக இருக்குது. குட்டி குட்டியாக வந்து பூ இருக்குது, ரோஸ் மாதிரி இருக்குங்க, பார்க்க அழகாக தான் இருக்குது. அடுத்தது வந்து சுண்டக்காய் செடி. காய் வந்து எல்லாம் முத்திட்டு அறுக்காமல் அப்படியே விட்டுருக்காங்க. சுண்டைக்காய் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சுண்டைக்காவை வந்து எப்படி சமைச்சு சாப்பிட்டா உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா சுண்டைக்காவை அப்படியே பருப்புலையும் போட்டு கடைஞ்சி செய்வாங்க, சட்னி மாதிரியும் செய்வாங்க, சூப்பராக இருக்கும். அடுத்தது அங்கே ஒரு எலுமிச்சஞ்செடி இருக்குது. பப்பாளி செடியும் நிறையா இருக்குங்க எங்கள் அம்மா வீட்டான. பழுத்துட்டு எல்லாம் அணில் குருவி எல்லாம் வந்து சாப்பிட்டுட்ருக்கோம். இங்கே பாருங்கள், ரெட் கலரில் ஒன்று தெரியுதுங்களா? ரோஸ் தான். ஃபஸ்ட்டு இந்த ரோஸை வந்து வேறு ஒரு இடத்துல வச்சுருந்தோம். அங்கே தான் இப்போ வீடு கட்டியிருக்கிறதுனால அதை எடுத்து இங்கே வச்சோம். அழகாக வந்து பூத்துட்ருக்கு ஒத்த ரெட் கலர் ரோஸு.
இந்த பக்கம் வந்து அப்பா தேங்காய் செடி கன்று வச்சுருக்காங்க. முருங்கை மரம், வாழை மரம், பப்பாளி இதெல்லாமே வந்து வச்சுருக்காங்க. இந்த பக்கம் வந்து மல்லி கீழே இருக்குது பாருங்கள். மல்லி கொடி ஓடிட்டுருக்கு, கொடி மல்லி மாதிரி. இன்னும் வந்து பூ வைக்கலை. இது பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் செடி. நெல்லிக்காய் வந்து பார்த்திங்கன்னா இதில் கண்டினியூவாக வந்துகிட்டே இருக்குங்க. நெல்லிக்காய் ஒரு சீசன் போனதும் திரும்ப அடுத்தது பிஞ்சு வச்சு அப்படியே காய் வைக்கும், கண்டினியூவாக இருக்கும். இங்கே மேலே பாருங்கள் இருக்குது, 2 கொத்து இருக்குது. இன்னும் நிறைய வைக்கலை. உங்கள் வீட்லேயும் நெல்லிக்காய் மரம் இருந்தால் வந்து சொல்லுங்கள். இந்த வீட்டு பின்னாடி வாழை மரம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ராமசீதா செடி, ராமசீதா மரம். ராமசீதா மரம் நிறைய பேருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. வில்லேஜ் சைட் தெரியும், சிட்டி சைட் வந்து தெரியாது. அதாவது ராமர் சீதா காட்டில் இருக்கும் போது இந்த பழத்தை தான் சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். காய் வந்து இப்படி தான் இருக்கும். மேலே வந்து பிங்க் கலரில் லைட்டாக பழுப்பு நிறத்தில் மாறுச்சு அப்படின்னா இதுக்கு வந்து பழத்துக்கு தரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அறுப்பாங்க. பச்சை கலரில் பிளாக்காக இருந்துச்சு அப்படின்னா இது வந்து பிஞ்சு. இங்கே இருக்கிறதெல்லாம் பாருங்கள், இன்னும் கொஞ்ச நாள் போனால் தரத்துக்கு வந்துடும். சாப்பிட நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக தான் இருக்கும். நிறைய காய் விட்டுருக்கு. தண்ணி வந்து கிணத்துல இப்போ தான் வந்து மழை வந்து வந்திருக்கு. அதனால தான் வந்து தண்ணி விட்டு எல்லாம் காய் வச்சிருக்கு. அதுக்கு முன்னே காஞ்சிட்டு இருந்துச்சு. ஸோ உங்கள் வீட்லேயே ராமசீதா மரம் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஒரே ஒரு மாடு இப்போ தாங்க வாங்கியிருக்காங்க, ஒரு மாதம் ஆகுது. இதெல்லாமே எங்கள் கொல்லி தான். பப்ளிக்காய் வந்து 3 வச்சிருக்கு. நிறையா இருக்கும். இங்கே வீட்டான வந்து பப்பாளி மரம் வந்து நிறையா இருக்கும். இது வந்து என்னோடய தம்பி கொல்லியில் வந்து மிளகா, கொத்தமல்லி, முள்ளங்கி, வெண்டைக்காய் இது எல்லாம் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டு உள்ளே காம்பவுண்ட் உள்ளே வந்து காக்கனாம்பூ செடி. இது அப்படியே பொதர் போட்டுட்டு இருக்குங்க. பூ வந்து இதையும் அறுக்கிறதுல எங்கேயாவது போனால் தான் அம்மா வந்து பூ அறுத்து வச்சு கட்டிப்பாங்க, இல்லைன்னா அப்படியே தான் இருக்கும். 2 செடி இருக்குது. இதுவே வந்து அப்படியே பொதர் மாதிரி இருக்குது. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அதே சேம் தான், வெளியே இருந்தால் அதே டிசம்பர் தான். ஆனால் இது கொஞ்சம் டார்க்காக இருக்கும், அது கொஞ்சம் லைட்டாக இருக்குது. ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அழகாக இருக்குது. பூ வந்து எங்களுக்கு வந்து பூவை செடியிலே விட்டு பார்க்க தான் எங்களுக்கு பிடிக்கும். அறுத்து தலையில் ஒரு சிலர் வந்து ஒரு சிலரில் எல்லாருமே பூ இருந்துச்சு அப்படின்னா அறுத்து கட்டி தலையில் வச்சுப்பாங்க. நாங்கள் செடியிலேயே பார்த்து தான் ரசிச்சிட்ருப்போம். இது வந்து கனகாமரம், இது வந்து not rose தான், இதுவும் டார்க் ரெட்டு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends.